நூறு வருஷமாக ஒரு ப்ராக்டிஸ் அங்கே இருக்குது சார். அது மாதிரி தீபம் ஏற்றலை, அங்கே இருக்கிற பிள்ளையார் கோவிலில் ஏற்றிட்டு இருக்காங்க. இல்லை அங்கே இருக்க சுப்பிரமணிய பிள்ளையார் கோவிலில் ஏற்றுறாங்க ஏற்றுறாங்க.
அந்த தீபத்தூண் ஏற்றல, அந்த இடத்துல பிள்ளையார் கோயில அந்த கொப்பரை வச்சு நானூற்றம்பது கிலோ நெய்யெல்லாம் வச்சு ஏற்றிருக்காங்க ஒரு தீபம்.
நூறு இரநூறு முந்நூறு நானூறு வருஷமாக இருக்கிற ஒரு சமூக அமைதி இருக்குல்ல, அது ஏதோ இயல்பாக போயிட்டுருக்கு. இப்போ அந்த அந்த அதாவது கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ அப்படி கேட்டால் உடனே அப்போ இந்துக்களுக்கு, பெரும்பான்மை இந்துக்களுக்கு எந்த ரைட்டும் கிடையாதான்னு கேட்பாங்க உடனே.
Taste Daily. Taste the Daily.
இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் அவர்கள் வந்து அவர்களை வந்து மோத விடுறது. அவங்க இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்கள்ல, அவங்க வேறு நாட்டிலேருந்து இங்கே வந்தவங்க, அவங்க ஆக்கிரமிப்பாளர்கள், அவர்கள் ஊடுருவல்காரர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கிளப்பி இங்கே இருக்கிற பெரும்பான்மை கம்யூனிட்டிக்கும் மைனாரிட்டிக்கும் ஒரு இதை கிளப்பி நார்த்தில் அதை பண்ணி தான் வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க. பெரும்பாலும் பாஜகவுடைய ஓட் பேங்குன்றது மத நல்லிணக்கத்தை கெடுத்து பிளவுவாத அரசியல் பண்ணுறது தான் அது பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த பிளவுவாத அரசியலை இங்கேயும் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகள், தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகளை கோயம்புத்தூர்லேருந்தே ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மதவாத சக்திகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட ஒரு தொடர்ச்சி தான் திருப்பரங்குன்றம்.
முருகர் கோயிலில் தான் இந்த தீப ஏற்றுற பிரச்சனை வருது. இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஒன்று அரோகரான்னு சொல்லிருக்கணும், இல்லை வெற்றிவேல் வீரவேல்ன்ற மாதிரி விஷயங்கள், முருகர் சார்ந்த விஷயங்கள் பண்ணிருக்கணும். சம்பந்தமே இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் ஏன் வருதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த இடத்துல.
முருகர் கோயிலுக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லவங்களாம் இந்துத்துவ ஆட்கள், பாஜக ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் ஜெய் ஸ்ரீராம். அவங்க தான் வந்து இந்த பிளவுவாத அரசியலை பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த தீபத்தூணு தான் ஏற்றணும் அப்படின்னா அது தீபத்தூணும் அது எல்லை கல்லான்னு தெரியல. இந்த சிஎஸ்எஃப்லாம் கூப்பிடுறது வந்து தவறான ப்ராக்டிஸ் அது ஆக்சுவலாக. இப்போ அடுத்தது சுப்ரீம் கோர்ட் இருக்குது.
இல்லை,
சுப்ரீம் கோர்ட்லேயும் ஒரு முடிவு வந்துட்டுனா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தீபத்தூணில் ஏற்றுங்க, இல்லை எல்லைக்கல்ல ஏற்றுங்க, அது என்ன வேணால் ஏற்றுங்க. பட் எல்லாத்துக்கும் ஒரு அல்டிமேட் எண்ட் இருக்குல்ல. எதுக்கு நேற்றே நீங்கள் உடனே சிஎஸ்எஃப் கூப்பிட்டு உடனே ஏற்ற சொல்கிறீங்கன்னா எதுக்காக அது அந்த அவசரம் ஏன் காமிக்கிறீங்க? இதை பார்த்துட்டு மற்றவங்களாம் சும்மா இருக்காங்க. அரசியல் தலைவர்கள் அதிமுக சும்மா இருக்குது, விஜய் சும்மா இருக்காரு, மற்றவங்களாம் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
திருமாவளவன் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் மட்டும்தான் ஜிஆர் சொன்னதுன்னா பதவி விலகணும், பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயம்.
மட்டுமே திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமே, வைகோ போன்றவர்கள் மட்டுமே குரல் கொடுக்குறாங்க. அப்போ இவங்கெல்லாம் பெரியாரெல்லாம் வழிகாட்டியாக வச்சிருக்காரு விஜய். அவர் என்ன பண்ணுறாரு? அவரையும் பேசாமல் இருக்காரு, அவரையும் வாயமுடி இருக்காரு.
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் முன்னிணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Sir, Madurai Thiruparankundram issue வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நீதிபதி அவர்கள் சொன்ன அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலான லைஃப் கொஞ்சம் ஏற்றுக்காத மாதிரி விஷயங்கள். ரொம்ப சினிமாவில் காட்டுற மாதிரி பரபரப்பாக சிஎஃப் சிஎஸ்எஃப்லாம் கூப்பிட்டு போயிட்டு அந்த இடத்துல தீபம் ஏற்றுங்கன்னு சொல்கிறதுலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில்.
நூறு வருஷமாக ஒரு ப்ராக்டிஸ் அங்கே இருக்குது சார். அது மாதிரி தீபம் ஏற்றலை, அங்கே இருக்கிற பிள்ளையார் கோவிலில் ஏற்றிட்டு இருக்காங்க. இல்லை அங்கே இருக்க சுப்பிரமணிய சுவாமி பிள்ளையார் கோவிலில் ஏற்றுறாங்க ஏற்றுறாங்க.
அந்த தீபத்தூண் ஏற்றல, அந்த இடத்துல பிள்ளையார் கோயில அந்த கொப்பரை வச்சு நானூற்றம்பது கிலோ நெய்யெல்லாம் வச்சு ஏற்றிருக்காங்க ஒரு தீபம்.
அதாவது இது மே- இது மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ வந்து இந்துக்கள் வந்து தங்களோட உரிமையை நிலைநாட்டுற மாதிரி இருக்கும். பட் அடிப்படையில் பிஜேபி ஆட்கள் பண்ணுற இந்த விஷயம் வந்து vote bank vote bank politics தான்.
அப் அப்படிதான் பிஜேபி வந்து கிளைம் பண்றாங்க இந்துக்களுக்கான விஷயங்கள் அப்படின்னு.
அதாவது மத ரீதியான விஷயங்கள் எப்படி இப்போ அயோத்தியில் கிளப்பினாங்களோ, எப்படி இப்போ காசியில் கிளப்புறாங்களோ, எப்படி மதுராவில் கிளப்புறாங்களோ, அங்கேருந்து மதுராவில் வந்து கீழே வந்து மசூதி இருக்குன்றாங்க, அது மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல.
கிருஷ்ணர்
அது மாதிரி இவங்க வந்து இழந்து போன எங்களுடைய உரிமையை மீட்கிறோன்ற வயதில் ஒரு ஒரு நூறு இரநூறு முந்நூறு நானூறு வருஷமாக இருக்கிற ஒரு சமூக அமைதி இருக்குல்ல, அது ஏதோ இயல்பாக போயிட்டுருக்கு.
மசூதி கீழே கிருஷ்ணர் போறாங்க.
இப்போ அந்த அந்த அதாவது கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ அப்படி கேட்டால் உடனே அப்போ இந்துக்களுக்கு பெரும்பான்மை இந்துக்களுக்கு எந்த ரைட்டும் கிடையாதான்னு கேட்பாங்க உடனே.
ஒரு தீபம் ஏற்றக்கூடாதா, ஒரு தீபம் ஏற்றத்துல என்ன ஆயிட போகக்கூடாது அப்படின்ற விஷயம்.
அப்படிதான் அப்படிதான் திசை தீபம் அப்படி திசை திருப்புவாங்க. இது வந்து ஹார்மோனியை பொறுத்த விஷயம். ஒரு இரநூறு முந்நூறு வருஷமாக சில விஷயங்கள் ஃபாலோ பண்ண வந்து- பண்ணிட்டு வந்திருக்கு. அங்கே மலை மேலே தீபம் ஏற்றுறாங்க, ஏற்றாத இருந்தால் பரவாயில்ல, அந்த பிள்ளையார் கோயில் ஏற்றுறாங்க. கரெக்டாக அந்த தீபத்தூணு தான் ஏற்றணும் அப்படின்னா அது தீபத்தூணும் அது எல்லை கல்லான்னு தெரியல. ஆக்சுவலாக எல்லைக்கல்லுன்றாங்க, அந்த மலை முழுக்க எல்லைக்கல் இருக்குன்றாங்க.
தர்கா தரப்பு வாதம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க.
ஸோ ஒரு நூறு வருஷ விஷயத்தை வந்து எதுக்காக ஒரு சுவாமிநாதன் அவர்கள் நீதிபதி அவர் காட்டுற அந்த அக்கறை இருக்குல்ல, மலை மேலே போய் உடனே பார்க்கறது, உடனே ஆர்டரை போடுறது, உடனே நேற்று ஆறு அஞ்சுக்கே உடனே அந்த கண்டெம்ட் கோர்ட் எடுக்கிறது, சிஐஎஸ்எஃப் கூப்பிடுறது, லோக்கல் லா அண்ட் ஆர்டர்ன்றது லோக்கல் பிரச்சனை, அதுக்கு சிஐஎஸ்எஃப் எதுக்கு கூப்பிட்றீங்க?
அதுவும் மதம் சார்ந்த விஷயங்கள்ல அவரை கா
சூப்பர்டா போலீஸை கூப்பிட்டு கேட்க வேண்டியது தானே.
நியாயமான விஷயம்.
Call the superintendent police and asking, எதுக்கு சிஐஎஸ்எஃப் கூப்பிட்றீங்க நீங்கள்?
இல்லை அந்த ச சரக ஐஜியை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம்.
அந்த புகார்தாரர் ராம்குமார் சொன்னார் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே நீங்கள் சிஐஎஸ்எஃப் ஏன் கூப்பிட்றீங்க? எதுக்கு law and law and order வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட் தானே அது. அதை உடனே சூப்பர்டா போலீஸை கால் ஃபார் பண்ணுங்கள், அந்த சூப்பர் திருப்பரங்குன்றம் டெப்டி சூப்பர்டா போலீஸை கால் ஃபார் பண்ணுங்கள், கோர்ட்டில் கூப்பிட்டு விசாரிங்க. அந்த அறநிலையத்துறை அதிகாரி தான் அவங்க அவங்களே எதிர்மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அறநிலையத்துறை எதிர்மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, நாங்கள் அங்கே தான் ஏற்றிட்டு இருக்கோன்றாங்க. இவங்க மத்தியானமே இப்போ கோர்ட் அவமதிப்பு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அப்புறம் ஆரஞ்சு இதுக்கு அதை எடுக்கிறாரு. ஆரஞ்சுக்கு எடுத்த உடனே வந்து சிஐஎஸ்எஃப் கூட்டின்னு போங்கன்னா ஸ்டேட்டோட லா அண்ட் ஆர்டர் விஷயத்தில் உள்ளே போ, நீங்கள் சிஐஎஸ்எஃப் கூப்பிட்டு போகணுன்னா இதில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைடாக பண்ணுறான், சிஆர்பிஎஃப் சிஆர்பிஎஃப் கூட்டின்னு போகிற மாதிரி. ஸோ இது வந்து இந்த கோர்ட்டு காட்டின அவசரம் இருக்குல்ல, அது வந்து ஏற்கனவே வந்து ஒரு சமூக அமைதி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இது ஆக்சுவலாக.
இல்லை அந்த டைம் ஸ்டாம்ப்லாம் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுட்டு இவங்க எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி தெரியுது.
இரண்டு இல்லை அது அதாங்க அவங்க பிளான் பண்ணாங்களோ பிளான் பண்ணாத இருந்தாங்களோ தெரியாது. ஆனால் இது வந்து ஒரு சமூக அமைதி நிலவக்கூடிய ஒரு ஒரு மாதிரி விஷயம், அந்த மாதிரி விஷயம் அது. இங்கே நல்லிணக்கத்தை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அது வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டியோ மெஜாரிட்டி கம்யூனிட்டியோ எந்த கம்யூனிட்டியோ ரெண்டு கம்யூனிட்டியில ஒரு நல்லிணக்கம் மெயின்டைன் பண்ணணும். கடந்த கடந்த நூறு வருஷமாவோ நூற்றம்பது வருஷமாவோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு இதை வந்து நீங்கள் டக்குன்னு உடனே அவசர அவசரமாக நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போது வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அல்லது வந்து மத நல்லிணக்கத்துக்கான பாதிப்பு இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு கேள்விக்குரியாது. ரெண்டாவது சிஐஎஸ்எஃப்லாம் கூப்பிடுறது வந்து தவறான ப்ராக்டிஸ் அது ஆக்சுவலாக. அவர் வந்து எந்த ஐடியாவில் கூப்பிட்டா தெரியாது. அவர் இமீடியட்டாக கூப்பிட்டுருந்தனா சூப்பர்டா போலீஸ் மதுரையை கூப்பிட்டுருக்கணும், இல்லை டெப்டி சூப்பர் திருப்பரங்குன்றத்தை கூப்பிட்டுருக்கணும்.
ஐஜியை கூப்பிட்டுருக்கலாம், அந்த சரக ஐஜியை கூப்பிட்டு
ஆ ஐஜிலாம் சரி சென்னையிலேருந்து போக முடியாதுங்க, நீங்கள் லோக்கலில் கூப்பிடுங்க, கூப்பிட்டு ஏன் பாதுகாப்பு கொடுக்கலன்னு கூட கேளுங்க, அது வேறு விஷயம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அந்த கோர்ட்டு அவமதிப்பு வழக்கெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நோட்டீஸ் கொடுத்து பதிலாக வரணும் அதுக்கு. அதுக்குள்ளே எதுக்கு ஏன் அவசரப்படுறீங்க, அவ்வளோ அவசரப்படுறீங்க? கோர்ட்டு அவங்க வந்து நிறைவேற்றலை, டெம்பிள் நிர்வாகம் நிறைவேற்றலை, என் ஜட்ஜ்மெண்ட்டை கேட்கலன்னு நீங்கள் உடனே கோர்ட்டு அவமதிப்பு சொன்னோன்னே கோர்ட்டு அவமதிப்பு விஷயத்தை கையில் எடுக்கிறீங்களே, அதை எதுக்கு அவ்வளோ அவசரமாக எடுக்கிறீங்க? நோட்டீஸ் கொடுத்து அவங்க வந்த பிறகு எடுங்க, அதுக்கு டைம் கொடுங்க, முப்பது நாள் டைம் கொடுக்கணுமாமே நோட்டீஸ் கொடுத்து வரத்துக்கு. நீங்கள் அதெல்லாம் எடுக்காமல் உடனே வந்து ஆ நீங்கள் உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கும்பொழுது தான் நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து ஒரு சமூக அமைதியை வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பாதுகாக்க வேண்டியது வந்து கோர்ட்டுடைய கடமை ஆக்சுவலாக.
ஒரு டைம் பீரியட் இருக்குல்ல, இப்போ இந்த நாளுக்குள்ள நீங்க வந்து சம இது பண்ணணும் அப்படின்னு.
அதுக்கு மாறாக வந்து சமூக அமைதி கெடுறா கெடுறா மாதிரியும் சட்டம் ஒழுங்கு கெடுறா மாதிரியான ஒரு சூழல் உண்டாச்சுன்னா இதில் அவசர அவசரமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது என்ன இந்த வருஷம் ஏற்றலைன்னா அடுத்த வருஷம் ஏற்றிட்டு போகிறாங்க, கோர்ட்டு மூலமாக ஏதோ ஒரு தீர்வு வரப்போகுது. அல்டிமேட்டாக கடைசியில் சுப்ரீம் கோர்ட் வரையும் இருக்குது விஷயம் விஷயம் சுப்ரீம் கோர்ட் வரையும் இருக்குங்க.
இல்ல அது ஆக்சுவலி எங்க ஏத்துறாங்கன்றது
இங்கே ஒருத்தர் ஒரு பார்ட்டி பாதிக்கப்பட்டாருன்னா அது அடுத்து இப்போ கோர்ட்டில் இன்றைக்கி ஜெயச்சந்திரன் கோர்ட்டில் விசாரிக்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ அடுத்தது சுப்ரீம் கோர்ட் இருக்குது.
இல்ல,
சுப்ரீம் கோர்ட்லேயும் ஒரு முடிவு வந்துட்டுனா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தீபத்தூணில் ஏற்றுங்க, இல்லை எல்லைக்கல்ல ஏற்றுங்க, அது என்ன வேணால் ஏற்றுங்க. பட் எல்லாத்துக்கும் ஒரு அல்டிமேட் எண்ட் இருக்குல்ல. எதுக்கு நேற்றே நீங்கள் உடனே சிஐஎஸ்எஃப் கூப்பிட்டு உடனே ஏற்ற சொல்கிறீங்கன்னா எதுக்காக அது அந்த அவசரம் ஏன் காமிக்கிறீங்க? அவ கோர்ட் அவமதிச்சாருன்னா நோட்டீஸ் கொடுங்க, பதில் ரிட்டர்ன்
அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவு போடலாம். இல்ல அரெஸ்ட் பண்றதுல கூட நீங்க போகலாம், பிரச்சனை கிடையாதுல்ல.
எவ்வளோ வேணால் பண்ணுங்க, யார் மேலே அந்த பார்ட்டி சொல்கிறதுக்காக நீங்கள் வந்து உடனே அப்படி பண்ணலாமா நீங்கள்? ஸோ அதனால் வந்து
இல்ல ஆக்சுவலி இப்போ இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா நான் இதோட பொருத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ மேல் பாதியில வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களை வந்து கோயிலுக்குள்ள விடல அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட். இப்போ இந்த கேஸ் இவர்கிட்ட போச்சுன்னா உடனே கோயிலை திறந்து உள்ள விடுங்கன்ற மாதிரி இதுவை வந்து ஜிஆர் சுவாமிநாதன் சொல்லுவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க கரூரில் வந்து எச்சலைக்கு மேலே புரள்றதே அலோவ் பண்ணவங்க கோர்ட்டு.
ஆ ஆக்சுவலி ஆமா,
ஆ அது என்னங்க, அது வந்து இந்த இந்த காலத்தில் அது ஏற்று ஏற்புடையது. அது நம்பிக்கைன்ற பேரில் சில பேர் சில சில ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் சாப்பிட்ட எச்சலை மேலே உருள்றது ஒரு விஷயம் இருக்குது. கோர்ட்டு பல விஷயங்களை வந்து பல்வேறு சந்தர்ப்பங்களை இப்படி அனுமதிக்கிறதை பார்க்குறோம் நம்பிக்கைன்ற பேரில். அது வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு சொசைட்டி வெவ்வேறு விதமாக இருந்தபோது அதில் வந்து வெவ்வேறு அடுக்குகளாக இருந்தபோது சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணப்பட்டது.
குறிப்பா அகமதாபாத் ஐ நீதி
ஆனால் அதையே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எப்படி சமூக அமைதி இருக்கும்? ஆர்எஸ்எஸோட பாலிசி என்னென்னா இந்த சமூக அடுக்கு வந்து அப்படியே இருக்கணும், அப்போ தான் வந்து சமூகத்தில் அமைதி நிலவுமா அப்படின்னு கோல்வார்க்கர் சொல்லிட்டு போயிருக்கார். அதனால் அந்த அடுக்கை காப்பாற்றுறது இருக்குல்ல, இந்த இந்த இவன் மேலே இவன் அடுத்தது இவன் அடுத்தது இவன் அடுத்ததுன்னு இருக்குல்ல, அதை காப்பாற்றுறதுல ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப இது உண்டு. அதுதான் அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக அதில் தான் போகும், அதில் தான் போய் நிற்கும் கடைசியில். ஸோ அதனால் கோல்வார்க்கரே சொல்லியிருக்கார், அது மாதிரி சமூக அடுக்குகள் தான் சமூக அமைதியை உருவாக்குதுன்றார். எப்படி அது சமநிலை இல்லாத போது எப்படி சமூக அமைதி வரும்? அடங்கி போவானே தவிர சமநிலைன்னு சொல்ல முடியுமா?
அதுதான் படிக்கக்கூடாதுன்றது.
சமநிலைலாம் எல்லாருக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு, அது உண்டா? அவன் வந்து அடங்கி போகிறான்றதுக்காக வந்து அமைதியாக இருக்கான்னு அர்த்தமா? வேறு வழி இல்லை, நீங்கள் டாமினண்ட்டாக இருக்கீங்க, அவன் அடங்கி போகிறான். அப்போ ப இந்த நாக நாகரிகம் மாறி வர உலகத்தில் வந்து படிப்பு போன்ற விஷயங்கள், வேலை போன்ற விஷயங்கள் அவனுக்கான வாய்ப்பை உருவாக்கும் போது அவன் சம உரிமையை எதிர்பார்க்குறான், சமநிலையை எதிர்பார்க்குறான். அது வரும்போது முட்டல் மோதல் வருது. அப்போ நீங்கள் வந்து பழைய சனாதன விஷயங்கள்லாம் கொண்டு வந்து வச்சு அவனை மீண்டும் பழைய இடத்துக்கே கொண்டு போகிறதுக்கான முயற்சி எடுக்கிறீங்களே, அதுதான் இங்கே வந்து சமூக அமைதி கெடுறதுக்கான காரணம். இது இந்துக்களுக்குள்ளே நடக்கிறது. இந்துக்களுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வந்து மத முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் அவர்கள் வந்து அவர்களை வந்து மோத விடுறது. அவங்க இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்கள்ல, அவங்க வேறு நாட்டில் நீங்கள் வந்தவங்க, அவங்க ஆக்கிரமிப்பாளர்கள், அவர்கள் ஊடுருவல்காரர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கிளப்பி இங்கே இருக்கிற பெரும்பான்மை கம்யூனிட்டிக்கும் மைனாரிட்டிக்கும் ஒரு இதை கிளப்பி நார்த்தில் அதை பண்ணி தான் வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க. பெரும்பாலும் பாஜகவுடைய ஓட் பேங்குன்றது மத நல்லிணக்கத்தை கெடுத்து பிளவுவாத அரசியல் பண்ணுறது தான் அது பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த பிளவுவாத அரசியலை இங்கேயும் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகள், தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகளை கோயம்புத்தூர்லேருந்தே ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மதவாத சக்திகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட ஒரு தொடர்ச்சி தான் திருப்பரங்குன்றம். இதுக்கு வந்து நாளைக்கு கோர்ட்டு எப்படிலாம் உத்தரவு போடுன்னு தெரியாது. ஆனால் அதற்கான வேலைகளை தமிழ்நாட்டில் ஆரம்பித்து விட்டார்கள். அதுதான் உண்மை.
Okay sir. இப்போது சரி, மலையில் தீபம் ஏற்றணுன்றது ஒரு இதுவான விஷயம். ஒரு இடத்துல தீபம் ஏற்றுற இன்னொரு இருக்கும். முருகர் கோயிலில் தான் இந்த தீபம் ஏற்றுற பிரச்சனை வருது. இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஒன்று அரோகரான்னு சொல்லிருக்கணும், இல்லை வெற்றிவேல் வீரவேல்ன்ற மாதிரி விஷயங்கள் முருகர் சார்ந்த விஷயங்கள் பண்ணியிருக்கணும். சம்பந்தமே இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் ஏன் வருதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த இடத்துல.
முருகர் கோயிலுக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லவங்கலாம் இந்துத்துவ ஆட்கள், பாஜக ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் ஜெய் ஸ்ரீராம். அவங்க தான் வந்து இந்த பிளவுவாத அரசியலை பண்ணுறாங்க, அவங்க தானே பண்ணுறாங்க. அதனால் அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க.
ஏன்னா இது வரை இது வரைக்கும் ரெகுலராக அங்கே இருக்கிறவங்களும் அந்த மக்களும் வந்து யாரும் கேட்கவே இல்லை.
ஆனால் ஆனால் வந்து இவர் ரொம்ப கே கே விஷயம் அறிந்தவர், நம்ம விஷயம் அறிந்தவர் யார்? நம்ம பிரைம் மினிஸ்டர். ஒரிசாவுக்கு போனால் ஜெய் ஜெகநாத்னுவார்.
அவர் பார்லிமெண்ட்டை பதவி ஏற்றுக்கிறப்ப ஸ்ரீராம விட்டாரு, ஜெய் ஜெகநாத்ன்ட்டு போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம், ஜெகநாத்னு ஆரம்பிச்சிருவார். ஆமாம், ஒரிசா தேர்தலில் வின் பண்ணணும்ல, அவங்க ஜெய் ஜெகநாத்.
இல்லை, ஜெயிச்சதுக்கு அப்புறமா ராமரை கழட்டி விட்டார். அயோத்தியில தோத்ததுக்கு அப்புறமா ராமரை கழட்டி விட்டார்.
ஆமாம், அங்கே வேற ஒரு இடத்துக்கு போனால், துவாரகாவுக்கு போனால் ஜெய் கிருஷ்ணான்னு சொல்லுவார். ஒவ்வொரு இடத்துக்கு ஏரியாவுக்கு ஏற்றபடி சொல்லுவாருங்க. அதெல்லாம் வந்து எலெக்ஷனோட நோக்கம்.
அதான் தமிழ்நாட்டுக்கு வந்து வெற்றிவேல் வீரவேல்.
தமிழ்நாட்டுக்கு வந்தால் வெற்றிவேல் வீரவேல் சொல்லுவார். ஆனால் இவங்க வெற்றிவேல் வீரவேல் கூட சொல்லலை, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவை சேர்ந்தவங்க தான். அவங்க தான் அதுக்காக போராடுறாங்க. அவங்க தான் அந்த பிளவுவாத அரசியல் பண்ணுறவங்க அவங்க தான் ஆக்சுவலாக. இது இதெல்லாம் வந்து வேறு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக முடிவெடுத்து செயல்படுத்த வேண்டிய விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து நிதானமாக ஹையஸ்ட் கோர்ட் வரையும் போய் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இதுக்காக மதுரை நீதி உயர்நீதிமன்றம் அவசரப்படுற விஷயம் இருக்குல்ல, சிஐஎஸ்எஃப் போன்றவர்களை கூப்பிடுறதெல்லாம், அதெல்லாம் வந்து சரியான அணுகுமுறை கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
ஓகே சார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது ஒரு ரிலீஜியஸ் டிஸ்பியூட்டு, ரெண்டு ரிலீஜன் சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட். அது எப்படி சிங்கிள் பெஞ்ச் ஜென்ஸ் வந்து ஒரு தீர்ப்பு வந்து அனானிமஸாக கொடுக்க முடியுதுன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு டிஸ்பியூட்லாம் இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஞ்சு தானே அதுக்கான இது டிசிஷன்ஸ் எடுக்கணுமா?
அதாங்க பெஞ்சு தான் போகணும். இப்போ அதான் பெஞ்சிட்டு தான் போயிருக்கு. அப்பீல் வந்து பெஞ்சிட்ட போயிருக்கு. சரியாக வந்து சிங்கிள் எடுத்த உடனே வந்து ஒரு பெஞ்சுக்கிட்ட போயிருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்.
இல்லை, அந்த அப்பீல்லே இப்போ விசாரிக்கிறவங்க என்ன சொல்
பட் அது சிங்கிள் கோர்ட்டில் போயிடுது. அது ஆக்சுவலாக சிங்கிள் ஜட்ஜி கோர்ட்டில் போயிடுது. நம்ம நீதிமன்றத்தோட அந்த what you call that அந்த ரோஸ்டர் இருக்குல்ல, அந்த ரோஸ்டரில் எப்படி போட்டிருக்காங்க என்ன போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ பல ரோஸ்டர், இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா மதுரை ஜூரிஸ்டிக்ஷனில் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வருது. இந்த உயர்நீ உச்சநீதிமன்றம் பாஸ் பண்ண மசோதாக்களில் பத்து மசோதாக்களில் துணை வேந்தரை நியமிக்கிற அதிகாரம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை போட்டு ஒரு அந்த மசோதாவுக்கு ஏற்றபடி ரூல் போடும்போது ஒருத்தர் திருநெல்வேலியிலேருந்து மனு தாக்கல் பண்ணுறார். அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் விசாரிக்கப்படுது.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் மதுரை பெஞ்சில் தான் போகணும். ஆக்சுவலாக இங்கே வந்து விசாரிக்கப்படுது, அது சுவாமிநாதன் விசாரிக்கிறார். அது எப்படி இங்கே வந்ததுன்னு தெரியாது. அங்கேருந்து ஏன் இங்கே வந்தார் தெரியாது. கேட்டால் வெக்கேஷன் கோர்ட் அது இதுன்றாங்க. அங்கேயும் தான் வெக்கேஷன் கோர்ட் இருக்குது, இங்கேயும் தான் வெக்கேஷன் கோர்ட் இருக்குது, இங்கே எப்படி வந்ததுன்னு தெரியாது. ஸோ சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து இப்போது கரூர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் ஜட்ஜை பற்றி கராபின்னு கேள்வி கேட்குறாங்க.
கரூர் விஷயத்துல அதே மாதிரி தான் ஆச்சு. மதுரையில் விசாரிக்க
அவர் போட்டு அவர் எப்படி ஆர்டர் போடலாம், இவர் எப்படி ஆர்டர் போடலாம், இவர் எப்படி இந்த கேஸ் எடுக்கலாம், அவர் அப்போது சில போது சில கேஸ் வந்து சில ஜட்ஜிகிட்ட போகும்போது அவர்கிட்ட அது எப்படி வருதுன்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
செந்தில்குமாரை பற்றின விஷயங்கள்.
இதெல்லாம் வந்து ரொம்ப பேசினா நீதிமன்றம் அவமதிப்பு அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கு சிலது நியாயமாக இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்சம் உள்ள ஊடுருவி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், பூதாகாரமான பிரச்சனைகள் நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் வந்து திருப்பரங்குன்றம் பிரச்சனையெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு சமூக அமைதியை நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் என்னுடைய கருத்து. அது சுமூகமாக நீங்கள் தீர்த்துக்கலாம், அதுக்கான நேரம் காலம்லாம் தேவை. அதை நீங்கள் விட்டுட்டு நீங்கள் அவசர அவசரமாக நீங்கள் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது தப்பு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து ஒரு சமூக அமைதியை கெடுக்கிற விஷயங்கள் கொண்டு வரீங்க தான் நம்ம பார்க்க முடியும். ஆக்சுவலாக
ஓகே சார், திருப்பரங் திருப்பரங்குன்றம் இன்டீரியர்ல அந்த ஜனங்க கிட்ட பேச ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கோ இல்லையோ, தமிழ்நாடு அளவுக்கு எப்படின்னா ஒரு பின்பம் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அரசு திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுது, ஒரு தீபம் கூட ஏற்ற விட மாட்டேன்றாங்கன்ற மாதிரி ஒரு நரேஷன் ஃபுல்லாக வருது.
அப்படி தாங்க வரும் அது. அதுதான் பிளவுவாத அரசியல். அங்கே வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்கணும். நூறு நூற்றம்பது வருஷமாக ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. அதை நம்ம மாற்றுறதுனா வந்து எல்லோரையும் சேர்த்து கலந்து ஆலோசித்து பேசி அது ஒரு மக்களோட ஒப்பு ஒத்து ஒப்பு ஒப்புதலோடு அதை சரி பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போது அயோத்தி தீர்ப்பை வந்து இஸ்லாமியர்களும் ஏற்றுட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப நாள் தீர்ப்பு. அது சரி, இது எந்த இது நமக்கு அது பழைய மசூதி போனால் போட்டோம், அது நம்ம அமைதியாக இருக்கலாம், அந்த நாட்டில் எல்லாரோடையும் நல்லிணக்கமாக இருக்கலாம் நினச்சி ஏற்றுட்டாங்க. நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் அப்படியே கிளம்பினீங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. இப்போ அடுத்து மதுராவை கிளப்புறீங்க, அடுத்து காசியை கிளப்புறீங்க, ஒவ்வொன்றா கிளப்புறீங்க, பல இடங்களில் இந்த மாதிரி கிளப்புறீங்க.
ஞானவாபி,
இப்போ நீங்கள் வந்து தா தாஜ்மஹால் கிளப்புறீங்க, கர்நாடகாவில் பல விஷயங்கள் இருக்குது.
தாஜ்மஹால்,
இப்போது இப்போ நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் வந்து இதை எடுக்கிறீங்க கையில். ஸோ இதெல்லாம் வந்து சமூக அமைதியை கெடுக்கிற ஒரு விஷயங்கள் தான் இதெல்லாம்.
இந்த மாதிரி கோயிலோட வரலாறு போச்சுன்னா பல கோயில்கள் பல மதத்தோட நம்பிக்கைகளை அழிச்சு தானே கட்டப்பட்டிருக்கு. இப்போ இவர் திருமாவளவன் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பல கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா புத்த விகார்கள் அழித்து கட்டப்பட்டிருக்கு. ஆசீவகம் சார்ந்த விஷயங்கள், ஜெயின சமணர்களே க
எங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிற பல கோவில்கள் வந்து புத்தர் ஜெ சமண மதத்துக்கு சமண மதத்தை சார்ந்தவங்க.
சமண மதத்தை சேர்ந்தவர்கள்.
அதெல்லாம் எந்த காலத்தில் மாறித்து அதெல்லாம் நீங்கள் அப்படின்னு வரலாறு தோண்டி போனீங்கன்னா அது காட்டு மிராண்டித்தனமாக இருக்கும்.
கல்லு மண்ணு தான் மிச்சமாக இருக்கும் நம்ம கிட்ட.
அப்படி தான் அது வந்து தேவையே இல்லை. ஆக்சுவலாக வந்து ஏதோ ஒரு மனிதன் ஓரளவுக்கு நினைவு தெரிந்த காலத்தில் அந்த அவனோட கண்ணு கட்டிய வரல அளவு உள்ள சரித்திரத்தில் வந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது பெட்டர்.
இல்லை, ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் ரிலீஜியஸ் சைட்ஸ் அப்படியே இருக்குன்ற மாதிரி விஷயம் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அப்படியும் வச்சுக்கலாம், அந்த கட் ஆஃப் டேட் அப்படியும் வச்சுக்கலாம்.
இல்லை அந்த கட் ஆஃப் டேட் அப்படியே வச்சுக்கணும்,
நீங்கள் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இண்டிபெண்டன்ஸ் போது எது எது எப்படி இருந்தோ அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள், அது பெட்டர்.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அது அந்த விஷயத்தை விட்டுட்டு நீங்கள் இல்லை இல்லை இதெல்லாம் என்னோடய ரைட்டுன்னு நீங்கள் போனீங்கன்னா சில போது வந்து அது வந்து அரசியலுக்காக பயன்படுற ஒரு விஷயமா இருக்கும். அது இப்போ இதை இதை இதெல்லாம் எலெக்ஷன் வருதுல்ல தமிழ்நாட்டில், ஸோ அதை கிளப்பி விட்றாங்க. இப்போ ஸ்டாலின் அரசு இந்துக்களுக்கு விரோதியான அரசு அப்படின்னு கிளப்பி விடுவாங்க. இப்போது
இல்லை, இந்த கிளைமை வந்து பிஜேபியில் ஹார்வெஸ்ட் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது நம்ம எதையுமே ரூல் அவுட் பண்ண முடியாதுங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மத நல்லிணக்கத்துக்காக இருக்கிறவங்கன்றது சந்தேகம் கிடையாது. அவங்க வந்து ரொம்ப ஜாதி மதம்லாம் வந்து அதை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துறதை அலோவ் பண்ண மாட்டாங்கன்றது உண்மை. அதெல்லாம் அதனால தான் பாஜக இங்கே கால் ஊன்ற முடியலன்றது உண்மை. ஆனால் சில சமயம் வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் இப்படியே போயிருந்தீங்கன்னா அவங்க அடிமேல் அடிச்சு அடி அடித்தால் அம்மி நகருன்ற மாதிரி அவங்க பாஜக தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபடுவாங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல, இதை பார்த்துட்டு மற்றவங்களாம் சும்மா இருக்காங்க. அரசியல் தலைவர்கள் அதிமுக சும்மா இருக்குது, விஜய் சும்மா இருக்கார், மற்றவங்களாம் யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே.
திருமாவளவன் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் மட்டும்தான் ஜிஆர் சொன்னதுன்னா பதவி விலகணும், பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசியிருக்காங்க.
மட்டுமே திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமே, வைகோ போன்றவர்கள் மட்டுமே குரல் கொடுக்குறாங்க. அப்போ இவங்கெல்லாம் பெரியாரெல்லாம் வழிகாட்டியாக வச்சிருக்காரு விஜய், அவர் என்ன பண்ணுறாரு? அவர் ஏன் பேசாமல் இருக்காரு? அவர் ஏன் வாயமூடின்னு இருக்காரு?
அவர் மழை முடிஞ்சு மூணு நாள் கழிச்சு தான் வந்து
இது இதை மத மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற விஷயம் அப்படின்னு அவர் ஏன் சொல்ல மாட்டேன்? ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு விஷயம் அங்கே ப்ராக்டிஸில் இருக்குது, அதை கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா, மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி விஷயம் பண்ணுறாருன்னா, அப்போ இந்த கட்சிகள்லாம் எப்படி, இந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து அந்த ஓ இந்து ஓட் பேங்கை நம்மளும் வாங்கலாம்னு ஐடியாவில் இருக்காங்களா? விஜய் கட்சி ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், வேறு இப்போ வெவ்வேறு ஆகட்டும், சீமான் கூட இப்போ பேசுவார்னு நினைக்கிறேன். சீமானது குறைஞ்சபட்சம் பேசுகிறதுக்கு
இல்லை, சீமானோட கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயுமே குறை சொல்லியிருக்காங்க. திமுகவையும் குறை சொல்லியிருக்காங்க, பாஜகவையும் குறை சொல்லியிருக்காங்க. இடும்பாவனம் ஒருத்தர் போட்ட பதிவு
இல்லைங்க, அது வந்து ஒரு மீடியா அதை வந்து நடுநிலையான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறது அப்படி கிடையாதுங்க. ஒரு விஷயத்தில் நியாயம் அநியாயம்னு இருக்குல்ல, அதை பார்க்கணும் நீங்கள் முதல்ல. ஏன்னா இவரையும் ப்ளேம் பண்ணுவோம் அவரையும் ப்ளேம் பண்ணுவேன்னு அது நடுநிலை கிடையாது. அதில் எது நியாயமோ அதை சப்போர்ட் பண்ணணும். இந்த விஷயத்தில் எது நியாயமோ அதை சப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இவனும் தப்பு அவனும் தப்புன்றது இந்த மாதிரியான நழுவுற வேலையெல்லாம் வேண்டாம்.
இன்னைக்கு கோர்ட்டு கேட்டிருக்கு, நூறு வருஷமா வந்து அந்த இடத்துல தீபம் ஏற்ற தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படலன்றத ஜிஆர் சுவாமிநாதன் மீன் அந்த நீதிபதியுமே ஒத்துக்கிறப்ப ஏன் இப்படி மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக போகுங்க. நூறு வருஷமாக ஒரு விஷயம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கும்போது அதை நீங்கள் அவ்வளோ சுலபமாக கெடுத்துட முடியாது. அது கெடுத்தது ஏன் அந்த அவசரம் தெரியுதுன்னா, உடனே உடனே நீங்கள் சிஏ சிஐஎஸ்எஃப் தூக்கி பத்து பேரோட நீங்கள் போங்க, சிஐஎஸ்ஓட போங்கன்னா என்ன நடக்குது? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்குது? நீங்கள் மத்திய அரசு நீங்கள் தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா எப்படி அது? இதில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைடாக நடத்துதுங்க, எப்படி நீங்கள் போக முடியும்? ஒரு பொது இடத்துல வந்து சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு அது மாதிரிலாம் நீங்கள் சட்ட
ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் கிடையாதுல்ல இது. ஏதோ ஏதோ கலவரம் நடக்குது, சிஎஸ்எஃப் கூட்டு போய் கண்ட்ரோல் பண்ணுங்க, சிஆர்பிஎஃப் கூட்டு போய் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னா பரவாயில்ல.
ஆமாங்க, எப்படிங்க? அதான் தி அது இது வந்து என்டையர்லி வேறு இஷ்யூ.
ஒரு தீபம் ஏற்றத்துக்கு சிஐஎஸ்எஃப் கூட்டு போ.
இதில் நீங்கள் மத்திய போலீஸை கொண்டு வரவே முடியாது. பாதுகாப்பு படை அது ஹைகோர்ட்டுக்குன்னு இருக்கிற படை, அது அதை விட்டு வெளில வரக்கூடாது ஆக்சுவலாக. அது அதோட பாதுகாப்பு இருக்கிற படை, அதை நீங்கள் வெளியில் அதுக்கு ரோலே கிடையாதுங்க, ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது.
அந்த டைம்ல ஹைகோர்ட்ல ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா அதுக்கு யார்
அதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. ஹைகோர்ட் சிஐஎஸ்எஃப்க்கு ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது.
இல்லை.
They cannot come.
அதனால தான் போலீஸ் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க, நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்க. நீங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத ஒரு இடத்துக்கு எப்படி எப்படி அது வந்து பண்ணப்பட்டதுன்னு தெரியாது. இது ரொம்ப நிறைய கேள்விகள் இதில் இருக்குது.
ஆக்சுவலி ஹைகோர்ட் ஜட்ஜே வெளில போனனாலும் local law and order order police தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செக்யூரிட்டி இது பண்ண முடியும், சிஎஸ்எஃப் சப்போர்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறப்ப இவர் எப்படி அங்கே அலோவ் பண்ணாருன்னு ஒரு கேள்வி இருக்கு
இவர் அலோவ் பண்ணுறதில்ல, இவர் ஆர்டர் போடுறாரு அந்த கமாண்டன்ட்டுக்கு, சிஐஎஸ்எஃப் கமாண்டன்ட்டுக்கு, நீங்கள் பத்து பேரோட போங்க அப்படின்ட்டு. அது வந்து ரொம்ப மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ எல்லாமே வந்துங்க ஏதோ ஒரு நோக்கத்தோடு பண்ணுறாங்கங்க. நான் வந்து நம்ம கோர்ட்டெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நார்த்தில் எப்படி வந்து அரசியல் ரீதியாக அந்த விஷயங்கள்லாம் பயன்பட்டுதோ அந்த மாதிரி இப்போது தமிழ்நாட்டிலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான்.
சார். இவ்வளோ நேரம் உங்களை போனால் thank you.
Thank you.